சென்னையில திருநங்கைகளுக்கான சர்ஜரி அப்படின்றது இன்னுமே பண்ணப்படல.
ப பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் அஃபிஷியலாக பண்ண ப- இன்னும் ஆரம்பிக்கல.
இன்னும் ஆரம்பிக்கல.
ஆனால் பண்ணிட்டு இருக்கேன் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் சொல்கிறாங்க தவிர இன்னும் நான் ஒரு திருநம்பி கூட நான் சென்னையில் தான் பண்ணேன்றதை நான் நான் கேட்கலங்க தோழர். இது இது இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களா தெரியல தோழர். ஆனால் இந்த கோவிட்க்கு அப்புறம் கோவிட்க்கு அப்புறம் க்ளோஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ண பிறகு பண்ண மாதிரி எனக்கு எந்த ஒரு தகவலும் வரல.
என்ன சொல்றீங்க தோழர்? எல்லாத்துக்கும் சென்னையில இருக்க ஹாஸ்பிட்டலு அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
கோவிட்க்கு அப்புறம்
அப்படி இருக்கும்பொழுது இந்த சர்ஜரிக்கு இன்னுமே
இல்லை இல்லை தோழர், ரெண்டு வருஷமாலாம் ஒரு திருநங்கை இருக்காங்க டாப் சர்ஜரி பண்ணுறதுக்காக. ஆனால் ஹார்மோன்ஸ் கொடுத்துட்ருக்காங்கன்றதை நான் கேள்விப்பட்டேன். அதுவுமே எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஹார்மோன்றது வந்து அந்த ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது கொடுத்துட்டு அனுப்பிச்சிடணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கார்டுக்கு போடணுன்றதுக்காக அந்த கார்டை கொடுத்துட்டு ஒரு நாள் நைட் அவங்க ஸ்டே பண்ணணும்.
ஓகே, எதுக்காக?
தெரியல தோழர், அதுதான் எங்களுக்கும். ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் எழுந்து ச- இது வாங்கிட்டு போகணும். ஏன்னு கேட்டால் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே நீங்கள் ஸ்டே பண்ணியிருந்தா தான் இந்த கார்டில் கிளைம் பண்ண முடி முடியும்னு சொல்கிறாங்க.
ஓகே, இந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்காக சொல்ற மாதிரி இவங்க பண்ணிடுறாங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதுவும் அது அந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இப்போது மதுரையில் நடக்குது இல்லைங்களா, அங்கே என்ன நட என்ன ஆகுதுன்னா, அங்கே வர டாக்டர்ஸுக்குமே புரிதல் இல்லை அப்படின்றது தான் நான் அவங்களோட பசங்க போய் பண்ண சர்ஜரி ஃபீட்பேக்லாம் நான் கண்டுபிடிச்சது.